என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ருண விமோசன தீபம் அப்படின்னா என்ன? இந்த ருண விமோசன தீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? இந்த ருண அப்படின்னு சொன்னாலே அது கடன். ருண தோஷம், தன தோஷம், கடன், தீராத கடன், கொடுத்த பணம் வரல, நான் வாங்கி கொடுத்த பணம் எனக்கு வரல, நான் கொடுத்த பணம் வரல, பயமா இருக்கு. இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு சொல்றாங்க, ஆனா தந்த பாடு இல்லை, பணமே தங்கலைங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணமே தங்கலை, விரயம் ஆகிட்டே இருக்கு. கடனுக்கு மேல கடன் ஆயிட்டு, தீராத கடன், பகை, சொந்தத்துல பகை, தொழில்ல பகை, இப்படின்னும் போராட்டமான வாழ்க்கையா இருக்கு. அப்படின்னா நம்ம அன்பு உறவுகள் நமக்கு ரொம்ப பேரு கேட்டிருக்கா. அவங்க நலனுக்காக மட்டுமல்லங்க, நம்ம அன்பு உறவுகள் எல்லோரும் இந்த விஷயத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எனக்கும் இது இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ருண விமோசன தீபம், விமோசன விடுதலை, ருணங்கிற கஷ்டம், ருண விமோசன தீபம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீள போறீங்க, அதற்கான தீப வழிபாடு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்கணும். ருண விமோசன தீபம்ங்கிறது சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த வழிபாடை எந்த நாள்ல செய்யணும், எந்த தெய்வத்திற்கு முன்பாக இந்த ருண விமோசன தீபத்தை ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில், அதாவது இதுக்கு நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நமக்கு வேணும். இந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா இருக்கணும், பார்த்துக்கு. கடன் தீரணும், கொடுத்த பணம் வரணும், தீராத கடன், எதிரிகள் தொல்லை, இதெல்லாம் இருந்து நீங்க அதுல இருந்து மீண்டு விமோசனம் பெறணும், அதுல இருந்து தீர்வு காணணும். சிவபெருமான் செவ்வாய்க்கிழமை சிவபெருமான் வழிபாடத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எப்படி இந்த வழிபாடை செய்யணும், எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஒரு அகல் ஒண்ணு ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு அகல், ரொம்பவும் சிறுசா இல்லாம ரொம்பவும் பெருசா இல்லாம ஒரு மீடியமான ஒரு அகல் ஒண்ணு ரெடி பண்ணிக்கிறேங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வெற்றிலை, ரெண்டு வெற்றிலை இருக்கணுங்க. சரியா? நான் எடுக்கும் போது எனக்கு கொஞ்சம் கோணலா இருக்கு, நீங்க வாங்கும் போது, ஏன்னா நம்ம ஒரு பரிகார வீடியோவுக்காக எடுத்தோம், அர்ச்சண்டா எடுத்திருக்கோம், நம்ம இதுல விளக்கு ஏற்ற போறது கிடையாது. நீங்க ரெண்டு வெத்தலையும் எப்படி இந்த மாதிரி ஓட்டை இருக்கப்படாது, இங்க ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஓட்டை இருக்கக்கூடாது. அதே போல இது போல இலையும் குறையாக இருக்கக்கூடாது. இது போல தெளிவாக ரெண்டு வெற்றிலையும் இது போல தெளிவாக நுனி இந்த இருக்கு இல்லையா, இந்த நுனியும் இங்க நான் இங்க வந்து பாருங்க நுனி ஒடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நுனி ஒடியக்கூடாது, இந்த மாதிரி நுனி இருக்கணும். அப்ப வெற்றிலை குறை இல்லாம இருக்கணும். அந்த ரெண்டு வெற்றிலையும் நீங்க இது போல சேர்த்து வச்சிருங்க. சிவபெருமான் முன்னாடி செவ்வாய்க்கிழமையில நேரம் பார்த்தியா அப்படின்னா இரவு 8ல இருந்து 9 செவ்வாய் ஓர. ஏன்னா கஷ்டங்கிறது அந்த இருளுங்கிற உங்களுடைய கஷ்டம் விலகி அந்த சிவபெருமானுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய தீபம் அந்த இடத்துல ஒரு ஒளி இருக்கும் இல்லையா, ஒரு பிரகாசம் இருக்கும் இல்லையா, அந்த ஒளி உங்களுடைய கடனை தீர்த்து சந்தோஷத்தை தரக்கூடிய ஒளியாக மாற வேண்டும். சிவபெருமானுடைய கோவிலுக்கும் நீங்க போகலாம், இல்ல எந்த கோவில்ல வேணுமாலும் சிவபெருமான் சன்னதி இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்க டயத்தை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ரெண்டு வெற்றிலையும் இங்க பாருங்க, 1 ரூபாய் நாணயம் சரியா காட்டுறேன்னா இப்படிதான் காட்டுறோம். 1 ரூபாய் நாணயம் என்கிட்ட இருக்கு இல்லையா, இந்த 1 ரூபாய் நாணயத்தை இந்த வெற்றிலை மேல இப்படி வைக்கணுங்க. இப்படி நம்ம வெற்றிலை மேல இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சதா என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த அகலை இப்படி அந்த 1 ரூபாய் காயின்ஸ் மேல இப்படி மேல வச்சிடணும். விளக்கு ஏத்தும் போது கிழக்கு திசை நோக்கி தான் இந்த தீபம் எரிய வேண்டும். கிழக்கு திசை, இதை மறந்துடக்கூடாது. கிழக்கு திசை நோக்கி தான் இந்த விளக்கு தீபம் எரிய வேண்டும், அதனுடைய பார்வை இருக்க வேண்டும். இப்ப நம்ம என்ன ரெண்டு வெற்றிலை 1 ரூபா காயின்ஸ், இதுல வந்து பசு நெய் ஊத்தினா ரொம்ப விசேஷம். கிடைக்கல அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோங்க, பஞ்சு திரியிட்டுக்கிறங்க, மறக்காதீங்க. வில்வம் கண்டிப்பா இந்த பூஜை செய்யும் போது நமக்கு வந்து வில்வ இலை நமக்கு தேவைப்படும். கொஞ்சம் வில்வ இலை வாங்கிக்கிறங்க. விளக்கு ஏத்திட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஈசன் ஓம் நமசிவாய என்ற அந்த நாமத்தை மட்டும் சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, ஓம் தப்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாது, இதுவும் சொல்லலாம். இல்ல நமச்சிவாய மந்திரத்தை சொல்லலாம், சிவாய நம சொல்லலாம். இப்படி சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே அப்பனே சிவபெருமானே, எனக்கு கடன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை இருக்கு, பெரிய அளவுல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எதிரிகள் தொல்லை, எனக்கு இதுல இருந்து விமோசனம் கொடு சிவபெருமானே அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. விளக்கு ஏத்தி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி நம்ம இந்த பிரார்த்தனையை செய்யும் போது, அதுவும் செவ்வாய்க்கிழமை 8 to 9 செவ்வாய் ஓரை, நீங்க ஒரு 7:45 மணிக்கெல்லாம் இரவு கோயிலுக்குள்ள போயிருங்க. 8 மணி கரெக்டா ஆன உடனே விளக்கு ஏத்திருங்க.
நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வழிபாடு தான். அந்த வில்வத்தை அங்க உள்ள கோவில் அர்ச்சகர் பூசாரிட்ட கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அர்ச்சனை பண்ண சொல்லும் போது இதை கவனமா சொல்லுங்க. கடன் தீர அவங்களுக்கு தெரியும், ருண விமோசன நிவர்த்திக்காக எங்களுக்கு ஒரு சங்கல்பம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, 9 1 ரூபாய் காயின் எடுத்து வச்சுக்கோங்க. 9 1 ரூபாய் காயினை அந்த தீபா தட்டு காட்டுறாங்க இல்லையா சிவபெருமானுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு திருநீர் பிரசாதம் கூட அந்த தட்டுல 9 1 ரூபாய் காயின்ஸை வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சௌரியமா கொடுக்கறதும் கொடுக்காதும் அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது அந்த தட்டுல சிவபெருமான் ஆர்த்தி காட்டி கொண்டு வராங்க இல்லையா, அந்த தீபத்தட்டுல 1 ரூபாய் நாணயம் 9 நாணயத்தை நீங்க அந்த தட்டுல போட்டு தீபத்தை தொட்டு கும்பிட்டு, சிவபெருமானே எனக்கு விரைவில் விமோசனம் கொடு, ருண விமோசனம் கொடு அப்படின்னு வேண்டிக்கிறோம். இது நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை 8 செவ்வாய்க்கிழமை 8 வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த விளக்கு ஏற்ற வேண்டும். கணவன் மனைவி ஏற்றலாம், மனைவி போய் ஏற்றலாம், இல்ல குடும்ப தலைவர் போய் ஏற்றலாம். குழந்தைகளை ஏற்ற சொல்லாது. ஏன்னா குழந்தைகள் படிக்கிறவங்க, யார் அந்த கடன் சுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறவங்கன்னா குடும்ப தலைவர் தான். அப்படி நீங்க தான் போய் இந்த ருண விமோசன தீபத்தை இப்படிதான் ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமை 8 to 9. எங்களுக்கு அந்த நேரம் பண்ண முடியாம இருக்கே, எங்களுக்கு வேலை இருக்கே, நாங்க வர்றதுக்கு லேட் ஆகுமே, நாங்க என்ன பண்றது அப்படின்னா, உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில எந்த நேரம் கிடைச்சாலும் சரி, காலையா இல்ல மதியமா, உங்களால முடிஞ்சா கோவில் இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை இருந்தா போதும். முடியாத பட்சத்துக்கு, அதாவது எனக்கு இந்த நேரம் அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதே போல வழிபாடு பண்ணுங்க. நேரத்தை பார்க்க வேணாம். நீங்களும் 8 வாரம் பண்ணுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுக்காக எல்லோருமே எல்லா நேரத்திலையும் பண்ணிடலாம்னு எடுத்துருக்கணும். உங்களுக்கு நேரம் இருக்கும் போது நேரம் குறிப்பிட்ட நேரம் இதுதான், தவிர்க்க முடியல, என்னால இந்த நேரம் வந்து செய்ய முடியாது, எனக்கு வந்து இந்த நேரத்துல வேலை இருக்கு, நான் வந்து வேலை பார்த்தா தானங்க சம்பளம் வரும், காசு வரும், அதுக்கு தானே நம்ம பண்றோம், இந்த தீபமே அதுக்கு தானே பண்றோம். அதை விட்டுட்டு வந்தோம்னா தொழில் தான் முக்கியம், அது மூலியமா தான் நமக்கு வந்து வருமானம் வரும். நேரம் அந்த நேரம் இருந்து உங்க வீட்டுல யாரையாவது உங்க இல்ல அம்மாவையாவது போய் ஏற்ற சொல்லு. உங்களுக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சு, நீங்க ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அம்மாவோ அப்பாவோ ஏத்தலாம். திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா மனைவி இல்லைன்னா கணவர் ஏற்றலாம். குழந்தைகளை ஏற்ற சொல்லக்கூடாது. இப்படி இந்த ருண விமோசன தீபத்தை ஏற்றி வந்தால் 8 வாரம் உங்களுக்கு அந்த தனதோஷத்திலிருந்து, எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நிரந்தரமாக விமோசனம் கிடைக்கும். சிவபெருமானால அவரால முடியாது என்னங்க இருக்கு? அப்ப சிவபெருமான் அப்படியா கண்ணு அசைச்சாருன்னா போதும், எல்லாமே சரியாயிரும். நம்ம என்ன செய்யணும்? நம்ம கர்மா ஜென்ம கர்மா நம்மளை கடன்காரன் ஆக்கிருச்சு.
தன தோஷம் ஏற்பட்டுருச்சு, இது மூலியமா நம்ம கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கமே தவிர ஒரு நாள் கூட முன்னேற முடியல, பணம் சேர்க்க முடியல. ஒரு நல்ல விஷயம் பண்றோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், சொந்தக்காரவங்க பத்திரிக்கை வச்சுட்டாங்க, கடன் வாங்கிட்டு போய் நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஏங்க நல்லா பழகுனாங்க, ஒரு நம்பிக்கையில வாங்கி பணம் வாங்கி கொடுத்தாங்க, ஏமாத்திட்டாங்க, பணம் இந்தா தரேன் அந்தா தரேங்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு இல்ல? எவ்வளவு அன்பு உறவுகள் நம்ம கிட்ட போன் பண்ணி அழுது இருக்காங்க. இதற்கெல்லாம் தீர்வு இந்த ருண விமோசன தீபம் தான். இந்த தீபத்தை ஏத்தி பாருங்க. ஏன்னா நம்ம சொல்றதை வச்சு இவர் என்னங்க சொல்றார், செஞ்சு பாருங்க. 8 வாரம் செஞ்சு பாருங்க, மாற்றம் நிகழும். ருண விமோசன தீபத்திற்கு இருக்கக்கூடிய சக்தி அந்த சிவபெருமான் கொடுக்கிறார் இல்லையா, உங்களுக்கு அந்த அருளை கொடுக்கிறார் இல்லையா, அந்த வரத்தை கொடுக்கிறார் இல்லையா, நீங்க கேட்கிற வரத்தை கொடுப்பார், அப்படியே கொடுப்பார், நடக்கும். விமோசனம், அதுல இருந்து விடுதலையாகி வருவி, அவ்வளவுதான். அப்பா போதும்டா சாமி, அதுக்கு மேல திருப்பி கடன் வாங்காம இருக்கு. ஏன்னா கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு வழியை கொடுக்க மாட்டாரு சிவபெருமான். ஏன்னா விமோசனம் ஆயிடுச்சு, அதுல விடுதலையாகி வந்துட்டீங்க, அப்புறம் எப்படி கடன் வாங்குவீங்க? உங்களுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேரும், செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா தொழில் ஆரம்பிக்கணும், வேலைக்கு போகணும், ஏதேனும் வருமானம் வர்ற ஒரு இதை நீங்க எடுத்து செய்யணும். அதுல உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார் சிவபெருமான். அது மூலியமா உங்க கடன் அடைபடும். உங்களை தொல்லை பண்றாங்க கடன்காரவங்க, கொஞ்ச நாள் உங்களுக்கு தவணை கொடுப்பாங்க. சரி பரவாயில்லப்பா, நீ கொடு, இருக்கும் போத கொடு, ஒரு 2-3 மாசம் எடுத்துக்க, 4 மாசம் எடுத்துக்க அப்படின்னு உங்களுக்கு வந்து சலுகை கொடுக்க வைக்கும் அந்த சிவபெருமான். டைட் பண்ண, ஏன்னா ப்ரெஷர் கொடுக்க இருக்காது. அந்த ப்ரெஷர் எவ்வளவு பேர் கடன் ப்ரெஷர்ல இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காது. ஏதாவது லோன் பேங்க்ல ஏதாவது லோன் விஷயமா இருக்கிய கிடைக்கல அப்படின்னாலும் இந்த ருண விமோசன தீபத்தை ஏத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதன் மூலியமா இருக்கக்கூடிய சிறு சிறு கடனெல்லாம் மீட்டு வெளியே வாங்க, வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பிய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, எனக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தே அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்று நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.